Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் அருமையான ஒரு தமிழ் சொல்விளையாட்டு அதுதான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழில் இருக்கக்கூடிய ஒரு சொல், அதனுடைய எழுத்துக்கள் வந்து மாறி மாறி உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த மாறி உள்ள எழுத்துக்களை வரிசைப்படுத்தி அந்த அழகான சொல்லை நீங்கள் கண்டுபிடிக்கணும். அதுதான் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய வார்த்தை விளையாட்டு, தமிழ் வார்த்தை விளையாட்டுக்கான ஒரு குறிப்பு. எழுத்துக்கள் வந்து மாறி மாறி இருக்கும். அந்த எழுத்துக்களை வரிசைப்படுத்தினீங்கன்னா ஒரு சொல் கிடைக்கும். அதுதான் விடை. அதை தான் நீங்கள் கண்டுபிடிக்கணும் நண்பர்களே. இது போன்ற சில சொற்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அதை நீங்கள் கண்டுபிடிக்கணும் நண்பர்களே. வாங்க, எழுத்துக்களை வரிசைப்படுத்தி சொல் உருவாக்குக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் சிம்பல் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்புங்க நண்பர்களே. வாங்க, எழுத்துக்களை வரிசைப்படுத்தி சொல் உருவாக்குக பார்க்கலாம். இங்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது மொத்தம் 4 எழுத்துக்கள். இந்த 4 எழுத்துக்களையும் வரிசைப்படுத்துங்கள். மாறி மாறி உள்ள எழுத்துக்களை வரிசைப்படுத்துங்கள். நீங்கள் அவ்வாறு 4 எழுத்துக்களையும் வரிசைப்படுத்தும் பொழுது உங்களுக்கு கிடைப்பது அழகான ஒரு பழம். திரையில் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சில எழுத்துக்களை. எழுத்துக்கள் மாறி மாறி உள்ளன. எழுத்துக்களை முதலில் வரிசைப்படுத்துங்கள். குறிப்பு: இது ஒரு காய். திரையில் உங்களுக்கு தெரிவது சில எழுத்துக்கள். எழுத்துக்கள் அவற்றின் இடத்திலிருந்து மாறி உள்ளன. எழுத்துக்களை வரிசைப்படுத்தும் பொழுது உங்களுக்கு ஒரு அழகான சொல் கிடைக்கும். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் மொத்த எழுத்துக்களின் எண்ணிக்கை 5. இந்த 5 எழுத்துக்களையும் முதலில் வரிசைப்படுத்துங்கள். அவ்வாறு வரிசைப்படுத்தும் பொழுது உங்களுக்கு ஒரு அழகான சொல் கிடைக்கும்.
திரையில் 6 எழுத்துக்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. 6 எழுத்துக்களும் இடம் மாறி உள்ளன. இடம் மாறி உள்ள எழுத்துக்களை முதலில் வரிசைப்படுத்துங்கள். அவ்வாறு நீங்கள் இடம் மாறி உள்ள எழுத்துக்களை வரிசைப்படுத்தும் பொழுது உங்களுக்கு கிடைப்பது ஒரு மலர். இங்கு உங்களுக்கு காண்பிக்கப்பட்டுள்ளது மொத்தம் 4 எழுத்துக்கள். இந்த 4 எழுத்துக்களையும் வரிசையாக வரிசைப்படுத்தி பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு மரத்தின் பெயர் கிடைக்கும். திரையில் சுழன்று வந்து நிற்பது சில எழுத்துக்கள். இந்த எழுத்துக்கள் அவற்றின் இடத்தில் இல்லாமல் வேறு இடத்தில் அமைந்துள்ளன. இந்த சில எழுத்துக்களை அவற்றிற்கு உரிய இடத்தில் வரிசைப்படுத்தி பார்க்கும் பொழுது உங்களுக்கு கிடைக்கும் விடையானது ஒரு விலங்கின் பெயர். திரையில் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மொத்தம் 3 எழுத்துக்கள். 3 எழுத்துக்களும் அவற்றின் இடத்திலிருந்து மாறி மாறி உள்ளன. மாறியுள்ள எழுத்துக்களை முதலில் வரிசைப்படுத்துங்கள். அவ்வாறு நீங்கள் வரிசைப்படுத்தும் பொழுது உங்களுக்கு கிடைக்கும் விடையானது ஒரு பறவையின் பெயர். இது மிகவும் எளிமையான ஒரு சொல். மொத்தம் உள்ளது 2 எழுத்துக்கள். இந்த 2 எழுத்துக்களும் இடம் மாறி உள்ளன. இடம் மாறியுள்ள எழுத்துக்களை வரிசைப்படுத்தி எழுதுங்கள். உங்களுக்கு அழகான ஒரு சொல் கிடைக்கும். 2 எழுத்துக்கள் என்பதனால் மிகவும் எளிமையான விடை, எளிமையாக கண்டுபிடித்து விடலாம். குறிப்பு: இது ஒரு வாகனம். திரையில் பல்வேறு எழுத்துக்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளன. இது ஒரு சொல். ஆனால் எழுத்துக்கள் இடம் மாறி உள்ளன. இந்த ஒரு சொல்லிற்கான எழுத்துக்களை முதலில் வரிசைப்படுத்தினால் உங்களுக்கு அந்த சரியான விடை கிடைக்கும். குறிப்பு: இது ஒரு கீரை வகை. திரையில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் எழுத்துக்கள் மொத்தம் 5. இந்த 5 எழுத்துக்களும் வரிசை மாறி இடம் மாறி உள்ளன. முதலில் எழுத்துக்களை வரிசைப்படுத்தினால் அழகான ஒரு சொல் கிடைக்கும்.
உங்களுக்கு தற்பொழுது காண்பிக்கப்பட்டுள்ளது 5 எழுத்துக்கள். இந்த 5 எழுத்துக்களையும் வரிசையாக வரிசைப்படுத்தி பார்க்கும் பொழுது உங்களுக்கு கிடைப்பது கசப்புத்தன்மை மிகுந்த ஒரு காய். உங்களுக்கு திரையில் கொடுக்கப்பட்டுள்ளது 4 எழுத்துக்கள். 4 எழுத்துக்களும் வரிசையாக இல்லாமல் அவற்றின் இடத்திலிருந்து வேறு இடத்தில் அமைந்துள்ளன. முதலில் எழுத்துக்களை வரிசைப்படுத்துங்கள், பின்பு அந்த சொல்லை கண்டுபிடியுங்கள். உங்களுக்கு தற்பொழுது சில எழுத்துக்கள் திரையில் காண்பிக்கப்பட்டுள்ளது. இந்த எழுத்துக்கள் அவற்றின் இடத்தில் இல்லாமல் இடம் மாறி உள்ளன. நீங்கள் எழுத்துக்களை வரிசைப்படுத்தும் பொழுது உங்களுக்கு கிடைப்பது ஒரு மலர். இங்கு மொத்தம் 6 எழுத்துக்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த 6 எழுத்துக்களும் சற்று இடம் மாறி உள்ளன. சற்று இடம் மாறி உள்ள எழுத்துக்களை முதலில் வரிசைப்படுத்தி பாருங்கள். அவ்வாறு வரிசைப்படுத்தி பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு மரத்தின் பெயர் கிடைக்கும். திரையில் கொடுக்கப்பட்டுள்ளது மொத்தம் 4 எழுத்துக்கள். இந்த 4 எழுத்துக்களையும் வரிசைப்படுத்தி பார்க்கும் பொழுது ஒரு அழகான சொல் உங்களுக்கு கிடைக்கும். அந்த சொல் சார்ந்த ஒரு குறிப்பு, இது ஒரு விலங்கு. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.